Welcome to Kanchana's craft and vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி மாவில் பூ பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. எதுக்கு தண்ணியில் நம்ம ஆயில் போடுறோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லா பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து மாவில் கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால நம்ம கரண்டி வச்சு தான் கலந்துக்கணும். கை வச்சு ப பிசைய முடியாது. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இந்த டைமில் சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து துருவின தேங்காய் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் தேங்காய் சேர்க்கல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ரொம்ப தலை தலைன்னு இல்லாமல் நம்ம பூரி செய்ய மைதா மாவில் பூரி செய்வோம்ல, அந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுருங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கார சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எ எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் நல்லா வறுத் வ வறுத்ததும் வெங்காயம் நல்லா பெருசாக பெரிய வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணது அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, அதையும் நல்லா பொடியை கட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணி வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நாலு பல் பூண்டு, புளி சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த சட்னிக்கு ஒரு சின்ன பீஸ் தேங்காய் கூட வச்சு அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து தேங்காய் சேர்க்கல.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து பூண்டும் புளியும் சேர்த்து வதக்கி ஆற விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு ரெடி பண்ணலாம். ஒரு பேனில் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கிறோம். அந்த கவரில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து திரட்டி எடுத்துக்கிறோம். ரொம்ப தின்னாக திரட்டாதீங்க, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதை எண்ணெயில் போட்டு நல்லா உப்பி வர மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா செவருட்டுன்னு விடுங்க. அப்படியே வெள்ளையாக எடுத்துடாதீங்க. நல்லா செவந்து எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம வந்து கோதுமையில் பூரி, அதுக்கப்புறம் மைதாவில் தான் பூரி செய்வோம். இந்த தடவை அரிசி மாவில் பூரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த டைமில் எண்ணெயில் பொரித்து எடுத்துருங்க. எனக்கு அது வீடியோ எடு நான் எடுத்தது கட் ஆகிடுச்சு, அதனால் பூரி நான் போட்டு எடுக்கிறது தெரியல. இப்போ வந்து நம்ம கார சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸ் அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து கார சட்னியில் ஆட் பண்ணிவிடுங்க. நான் வீடியோ எடுத்தது வந்து கொஞ்சம் டெலீட் ஆகிடுச்சு, அதனால் அது உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ வந்து அரிசி மாவில் பூரி ரெடி ஆகிடுச்சு, கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.